தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி ஆகியவைகளை கொண்டு வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடு விடுதலையில் வந்துள்ள இன்றைய முக்கிய செய்திகளை பார்க்கலாம். பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களின் ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு நினைவு நாளை ஒட்டி பல்வேறு தலைவர்கள் பல்வேறு இடங்களில் தமிழ்நாடு முழுவதும் தந்தை பெரியார் அவர்களின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். dravidar kazhagam த்தின் சார்பில் கழகத்தின் துணைத் தலைவர் கவிஞர் கலிப்பூங்குன்றன் அவர்களின் தலைமையில் சிம்சனில் உள்ள தந்தை பெரியார் அவர்களின் சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டு பெருந்திரளான தோழர்களோடு அமைதி பேரணி நடைபெற்று இறுதியாக தந்தை பெரியார் அவர்களின் நினைவிடத்தில் dravidar kazhagam த்தின் தலைவர் தமிழர் தலைவர் ஆசிரியர் கி வீரமணி அவர்களின் தலைமையில் தந்தை பெரியார் அவர்களின் நினைவிடத்திலும் அன்னை மணியம்மையார் அவர்களின் நினைவிடத்திலும் மலர் வளையம் வைத்து மரியாதை செய்யப்பட்டது. அத்தருணத்தில் உறுதிமொழியும் ஏற்கப்பட்டது.
சென்னை மேடவாக்கத்தில் நூறு நாள் வேலை திட்டத்தில் காந்தியாரின் பெயரை நீக்கிய ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து மதச்சார்பற்ற கூட்டணி சார்பில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உத்தரவாத சட்டத்தை ரத்து செய்யும் முடிவை உடனடியாக திரும்பப் பெறுவதும் திட்டத்தை கைவிடுவது ஒரு வரலாற்று பிழையாக இருக்கும் என்றும் எச்சரிக்கை செய்து பன்னாட்டு பொருளாதார வல்லுநர்கள் மற்றும் சமூக அறிஞர்கள் ஒன்றிய பாஜக மோடி அரசுக்கு கடிதம் எழுதியதை சுட்டிக்காட்டி தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் விளக்க உரையாற்றினார் என்ற செய்தி இடம்பெற்றுள்ளது.
ஜெர்மனிக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி பெர்லினில் உள்ள ஹெர்டி பள்ளியில் மாணவர்கள் மத்தியில் உரையாற்றும் பொழுது இந்திய அரசமைப்பை சிதைக்க பாஜக முயற்சி செய்கிறது என கூறியுள்ளார்.
தொண்ணூற்றி நான்கு ஆண்டுகள் மூன்று மாதங்கள் ஏழு நாட்கள் வாழ்ந்த பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்கள் தன் இறுதி மூச்சை துறந்த டிசம்பர் இருபத்தி நான்கு என்ற தலைப்பில் இன்றைய விடுதலை தலையங்கம் வெளியாகியுள்ளது. அவருடைய தொடக்க கால பணிகள் முதல் இறுதி காலம் வரையிலான பணிகள், போராட்டங்கள் பற்றிய ஒரு படப்பிடிப்பாக சிறப்பாக பல செய்திகளை அடக்கியுள்ள தலையங்கம் இந்த தலையங்கம்.
தினமலர் மற்றும் தினமணியில் வெளிவந்துள்ள ஆர் எஸ் எஸ் தலைவர்கள் மோகன் பகவத், கே எஸ் சுதர்சன் ஆகியோரின் கருத்துக்களை ஆர் எஸ் எஸ் தலைவர்கள் இருவர் சொல்வதில் எது உண்மை எது பொய் என்று இன்றைய செய்தி விடுதலையில் வந்துள்ளது.
காதலுக்காக வீட்டை விட்டு வெளியேறியதால் ஆத்திரமடைந்த குடும்பத்தினர் உயிருடன் இருக்கும் பெண்ணின் உருவ பொம்மைக்கு இறுதிச் சடங்கு செய்த மூடச்சடங்கின் உச்ச நிகழ்வினை பற்றிய ஒரு செய்தி வெளியாகியுள்ளது.
தந்தை பெரியார் அவர்களின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்த தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தனது சமூக வலைதள பக்கத்தில், வளைந்து நின்ற முதுகுகள் தலை நிமிர்ந்து தன்மானம் காக்க தன்னையே இந்த மண்ணுக்கு தந்த தந்தை பெரியாருக்கு புகழ் வணக்கம். தமிழர்கள் தலைகுனியாமல் ஆதிக்கத்துக்கு அடிபணியாமல் பகுத்தறிவு சிந்தனையோடு சக மனிதரை நேசித்து சமத்துவத்தை பேணுவதே இனமானமே பெரிதென அவர் உழைத்த உழைப்புக்கு நாம் செலுத்தும் நன்றி. பெரியார் எனும் பெருஞ்சூரியனை திருடவும் முடியாமல் தின்று செரிக்கவும் முடியாமல் திண்டாடும் பகைவர் கூட்டத்தின் வஞ்சக எண்ணங்களை வீழ்த்திட ஒற்றுமை உணர்வோடு ஓரணியில் தமிழ்நாடு நின்றால் என்றும் வெற்றி நமதே என குறிப்பிட்டுள்ளார்.
தமிழ்நாட்டில் மூளைச்சாவு அடைந்து உடலுறுப்புகளை கொடையாக வழங்கியவர்களின் தியாகத்தை போற்றும் வகையில் உடல் உறுப்பு கொடை வழங்கிய ஐநூற்று தொண்ணூற்றி ஓரு பேருக்கு அரசு மரியாதை செய்யப்பட்டுள்ளது.
தமிழ்நாட்டில் பள்ளி மாணவர்களுக்கான அரையாண்டு தேர்வு விடுமுறை இன்று முதல் தொடங்குகிறது. பள்ளிகளில் சிறப்பு வகுப்பு நடைபெறக்கூடாது என பள்ளிக்கல்வித்துறை திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது.
அரசு கலை அறிவியல் கல்லூரி ஆசிரியர்கள் பணியிட மாறுதலுக்கான பொது கலந்தாய்வு ஜனவரி ஐந்தாம் தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சென்னையின் வரலாற்று சின்னங்களில் ஒன்றான விக்டோரியா பொது அரங்கம் புனரமைக்கப்பட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களால் நேற்று திறந்து வைக்கப்பட்டது.
திமுகவின் தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழுவின் முதல் கூட்டம் கனிமொழி எம்பி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. முதலமைச்சர் பிறந்த நாளில் தேர்தல் அறிக்கையை வெளியிட வாய்ப்புள்ளது என்று கூறப்பட்டுள்ளது.
வரைவு வாக்காளர் பட்டியலை வெளியிட்டதை அடுத்து ஒரு லட்சத்து ஐம்பத்தி மூணாயிரத்து ஐநூற்று எழுபத்தி ஒரு பேர் இதுவரை பெயர் சேர்க்க விண்ணப்பம் அளித்துள்ளதாக தலைமை தேர்தல் அதிகாரி தெரிவித்துள்ளார்.
ஓபிசி, எஸ்சி, எஸ்டி பிரிவு மக்கள் தொகைக்கு ஏற்ப இடஒதுக்கீட்டை உயர்த்திடுக என்று மாநிலங்களவையில் திமுக உறுப்பினர் பி வில்சன் வலியுறுத்தியுள்ளார்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நூற்றாண்டு நிறைவு விழா மற்றும் அக்கட்சியின் மூத்த தலைவர் ஆர் நல்லக்கண்ணு அவர்களின் நூற்று ஓராவது பிறந்த நாள் விழா வரும் இருபத்தி ஆறாம் தேதி சென்னையில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இன்றைய விடுதலையில் பல்வேறு செய்திகள், கட்டுரைகள், ஆசிரியர் அவர்களின் பேட்டிகள் போன்றவை இடம்பெற்றுள்ளன. வாசகர்கள் அவற்றை படிக்கவும். நன்றி, வணக்கம்.